அனைவருக்கும் shree ideas இன் நமஸ்காரங்கள். நம்மில் பலர் இரவில் தூக்கமின்றி புரண்டு படுப்போம். அப்படி தூங்கினாலும் துர்ஷொப்பனம் கண்டு மன அமைதியின்றி இரு தவிப்போம். மெத்தை வாங்கினேன் தூக்கத்தை வாங்கலே என்ற கதைதான் பலருக்கும். குழந்தைகளும் தீய கனவு கண்டு அலறி எழுந்திருப்பார்கள். இதிலிருந்து விடுபட இதோ ஒரு ஸ்லோகம். ராமம் ஸ்கந்தம் அனுமந்தம் வைனதேயம் பிருகோரதக சைனேய ஸ்மரே நித்யம் துஸ்ஸப்பனம் தஸ்ஸனசதே. அதாவது ராமம் ஸ்ரீராமன், ஸ்கந்தம் ஸ்ரீ கார்த்திகேயன், அனுமந்தம் ஸ்ரீ அனுமான், வைனதேயம் இவர்களின் ஆசியுடன் பிரகோரதக பீமசேனனின் காவலும் சைனேய படுக்கும்போது ஸ்மரே நித்யம் தினமும் துதிப்பதால் துஷ்ஷொப்பனம் தீய கனவுகள் தஸ்ஸனசதே தவிடு பொடியாக அழிந்திடும். இந்த ஸ்லோகத்தை படுப்பதற்கு முன் மூன்று முறை கூறிவிட்டு படுத்தால் நிம்மதியாக பயமின்றி தூங்கலாம். இப்பொழுது கூறலாமா? ராமம் ஸ்கந்தம் அனுமந்தம் வைனதேயம் பிருகோரதக சைனேய ஸ்மரே நித்யம் துஸ்ஸொப்பனம் தஸ்ஸனசதே. ராமம் ஸ்கந்தம் அனுமந்தம் வைனதேயம் பிருகோரதக சைனேய ஸ்மரே நித்யம் துஸ்ஸொப்பனம் தஸ்ஸனசதே. ராமம் ஸ்கந்தம் அனுமந்தம் வைனதேயம் பிருகோரதக சைனேய ஸ்மரே நித்யம் துஸ்ஸப்பனம் தஸ்ஸனசதே. இவ்வாறு நாம் பய பக்தியுடன் கூறி வணங்கிவிட்டு தூங்குவோமானால் ஒரு பயமும் இருக்காது, நிம்மதியாக தூங்க முடியும், தீய கனவுகள் வராது. நன்றி.